அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். அப்பா, நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் மன்னித்து விடுங்கள். என்னுடைய பிரார்த்தனைகளிலே வழிபாடுகளிலே ஏதாவது குறை இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என்று நீ அடிக்கடி சொல்லி வருகிறாய். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய தாய் போல நான் இருக்கிறேன். உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் நானே இருக்கிறேன். சாயி பாபா என்று எப்பொழுது நீ என்னை அழைத்தாயோ, சாயி என்றால் தாய், பாபா என்றால் தந்தை. உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருக்கிற தயாபரனாக இருக்கிற நான் உன்னை ஏதாவது தவறு செய்தால் உன்னை நான் தண்டிப்பேனா? உன்னுடைய பரம்பரை பரம்பரைக்கும் நானே தாயாகவும் தந்தையாகவும் இருந்திருக்கிறேன்.